Hello friends, welcome to M K Arts Aari embroidery world. இன்றைக்கி ஆரி ஸ்டாண்டு பற்றி பார்க்கலாம். ஸ்டீலில் வாங்கின ஆரி ஸ்டாண்டு ரொம்ப ஆடிக்கிட்டே இருந்தது. கீழே நாலு காலும் ஈவனாக இல்லை. இதனால் நம்ம ஒர்க் பண்ணுறப்போ ஸ்டிச்சஸ் லூஸ் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இது என்னோடய ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க, இதை எப்படி சரி பண்ணுறது மேம், நான் அமௌண்ட் கொடுத்து வாங்கிட்டேன், இதுக்கு வேறு வழி இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஈஸியான வழி இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேறு ஸ்டூலை பயன்படுத்தி நம்ம ஆரி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணி ஸ்டிச்சஸை ஈவனாக ஸ்டிஃபாக போட முடியும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் சேர் வீட்டில் இருக்கும் கண்டிப்பாக. இதை நம்ம திருப்பி போட்டு அது மேலே ஆரியோட எம்ப்ராய்டரி ரிங் வச்சு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணலாம். நல்லா ஸ்டிஃபாகவே இருக்கும். கீழே உங்கள் த்ரெட்டு வச்சுக்கிறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டூலை திருப்பி போட்டதுக்கப்புறமா உங்களோட ஆரி ரிங்கை இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நாலு சைடு ஈவனாக அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அழுத்துறதுனால ரிங்கு ரொம்ப ஸ்டிஃபாகவும் ரொம்ப டைட்டாகவும் இருந்தது. ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நான் நினச்சதை விட ரொம்பவே ஸ்டிஃபாக இருந்துச்சு. நாலு பக்கம் இருக்க காலில் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிக்குது. ஆரி எம்ப்ராய்டரிங்கை கையோடு தூக்கி பார்த்தாலும் ரிங்கு தனியாக வரலை, ரொம்ப ஸ்டிஃபாகவே இருந்தது. அதே சமயம் கீழே த்ரெட்டு போட்டு யூஸ் பண்ணுறப்ப வேறு எங்கும் இந்த பக்கம் அந்த பக்கம் த்ரெட்டு ஓடாது, நல்லாவே ஃபிக்ஸ் ஆகிருந்தது. இந்த ஸ்டூல் கொஞ்சம் உயரமாக இருந்துச்சு. இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் சின்ன ஸ்டூலாக இருந்துச்சுன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டூல் இருக்கும், எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு மேலே ஆரி ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயும் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். இங்கே நான் ஆரி எம்ப்ராய்டரி ஸ்டாண்ட் வந்து சிக்ஸ்டீன் இன்ச் யூஸ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி more interesting video and aari embroidery டியூட்டோரியலுக்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாரு ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.